திராவிட மாடல் ஆட்சியின் மீது மக்கள் நன்றி உணர்வோடு இருக்கிறார்கள். மகளிர் உரிமை தொகை திட்டம் திமுகவிற்கு வாக்கு வங்கியை அதிகரித்துள்ளது. எம்ஜிஆருக்கு அடுத்ததாக அந்த இடத்தை பிடித்துள்ளவர் மு.க. ஸ்டாலின் தான் என்று திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ். பாரதி தென்காசி மாவட்டம் கடையம் வடக்கு ஒன்றியம் திமுக சார்பில் நடைபெற்ற திராவிட மாடல் சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் பேசினார். தென்காசி மாவட்டம் கடையம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் பாப்பான்குளத்தில் திராவிட மாடல் ஆட்சி சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் தலைமை தாங்கினார். ஒன்றிய அவைத்தலைவர் ரவி, ஒன்றிய பொருளாளர் அஜிஸ், ஒன்றிய துணை செயலாளர்கள் பிரம்மநாயகம், கஸ்தூரி சுடலைமணி, ஸ்டெல்லா முருகன், மாவட்ட பிரதிநிதிகள் மதிவாணன், ரவி சுப்பிரமணியன், துரைப்பாண்டி, கடையம் ஒன்றிய பெருந்தலைவர் செல்லம்மாள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கடையம் ஒன்றிய துணை பெருந்தலைவரும் ஒன்றிய செயலாளருமான மகேஷ் மாயவன் வரவேற்றார். மாவட்ட கவுன்சிலர் மைதீன் பிவி கோதர் மைதீன், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் சந்திரசேகர் ஆகியோர் தொகுப்புரை ஆற்றினர். மாநில சுற்றுச்சூழல் அணி தலைவர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா, ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் கணேஷ்குமார் ஆதித்தன், தலைமை கழக பேச்சாளர் சூர்யா வெற்றி கொண்டான் ஆகியோர் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளை விளக்கி பேசினர். திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ். பாரதி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் கூறுகையில்,
எம்ஜிஆருக்கு அடுத்து அந்த இடத்தை பிடித்திருக்கக்கூடிய தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின். அதுக்கு என்ன காரணம்? நீங்க கொடுத்தீங்களா 1000 ரூபாய், மக்கள் நன்றாக இருக்கிறார்கள். ஓட்டு போடுவதற்கு ஜன மக்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் கழக தோழர்களாகி நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அண்ணா சொன்னதை போல ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாக இருந்து இந்த ஓராண்டு காலம் தேர்தல் 2026 வரை என்ன மனஸ்தாபம் இருந்தாலும் தூக்கி ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த ஓராண்டு காலம் ஒற்றுமையாக பணியாற்றுவோம். தளபதி மு.க. ஸ்டாலின் சொன்னதை போல 200 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவது உறுதி. அதை நீங்கள் செய்து காட்ட வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பொதுக்கூட்டத்தில் தலைமை செயற்குழு உறுப்பினர் செல்லத்துரை, மாவட்ட துணை செயலாளர் தமிழ்செல்வன் கன்னடி, ஒன்றிய செயலாளர்கள் ஆலங்குளம் செல்லத்துரை, தென்காசி கிழக்கு அழகுசுந்தரம், தென்காசி மேற்கு திவான் ஒளி, நகர செயலாளர்கள் தென்காசி சாதிர், செங்கோட்டை வெங்கடேசன், சுரண்டை கணேசன், பேரூர் செயலாளர்கள் அழகேசன், முக்கூடல் லட்சுமணன், கீழப்பாவூர் பேரூராட்சி தலைவர் PMS Rajan, மாவட்ட பிரதிநிதி பொன் செல்வன், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சுரண்டை முத்துக்குமார், வீராணம் ஒன்றிய கவுன்சிலர் ஷேக் முகமது, மாவட்ட சார்பு அணி நிர்வாகிகள் ஜே.கே. ரமேஷ், லூர்து அற்புதராஜ், லட்சுமணன், சேர்மசெல்வன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் ரம்யா ராம்குமார், சுந்தரி மாரியப்பன், ஜஹாங்கீர், புஷ்பராணி தமிழரசி, சங்கர், திமுக பேச்சாளர் இஸ்மாயில், வேங்கை சந்திரசேகர், ஆயிரப்பேரி முத்துவேல், வெல்டிங் மாரியப்பன், செங்கை குத்தாலிங்கம், வாடியூர் மரியராஜ் மற்றும் உள்ளாட்சி நிர்வாகிகள், மாவட்ட சார்பு அணி நிர்வாகிகள், கடையம் ஒன்றிய கிளை நிர்வாகிகள், திமுக முன்னோடிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இதைத் தொடர்ந்து கடையம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ். பாரதி மற்றும் தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் ஆகியோருக்கு வீரவாள் பரிசு வழங்கப்பட்டது. +2 பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு திமுக சார்பில் பரிசு மற்றும் உயர்கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது.